Good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஆனியன் தோசை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, புளிச்ச மாவில் வந்துட்டு
ஆனியன் ஊத்தப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து
ஸோ அதுக்கு வந்துட்டு பெரிய வெங்காயத்தை வந்து நான் இந்த சாப்பர் போர்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா சாப் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன் எப்படி நல்லா நைஸாக சாப் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த சாப்பர் போர்டு அக்கா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நல்லா சூப்பராக சாப் பண்ணோம். சாப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
இப்போ வந்து இதை சாப் பண்ணி எடுத்துடலாம்.
எங்கள் வீட்டில் இந்த சாப் பண்ணுற வேலை எப்பயுமே யுவன் தான் பண்ணுவார். ஏன் குளுக்குறேன்றத சொல்லு.
அது வந்து எல்லாம் ஒரே மாதிரி கட் ஆகணுன்றதுக்காக தான் குளுக்குறேன்.
ஈவனாக கட் ஆகணும். பெரிய பீஸ்லாம் கீழே இருந்துடும். பெரிய பீஸ்லாம் கீழே வந்து சாப் ஆயிரும். மேலே இருக்க பீஸ்லாம் சாப் ஆகாது. அதுக்காக தான் ஒரு தடவை ஷேக் பண்ணிவிட்டு மறுபடியும் பண்ணணும். ஓகே
ஏன்னா
ஓகே பாருங்கள் எவ்வளோ டைனியாக சாப் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். சாப் பண்ணி எடுத்தாச்சு.
புளிச்ச மாவு, சாப்பிட வெங்காயம், ஐயோ பெருங்காயத்தூள், மிளகுத்தூள், கருவேப்பிலை, ஜீரகம். வாங்க இன்னைக்கு வீடியோ ரெசிபிக்குள்ள போகலாம்.
ஓகே, இப்போ வந்து நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த புளிச்ச மாவில் வந்து ஜீரகம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு கொஞ்சம் கையில் கொட்டிட்டு அதை நல்லா கையை அலம்பிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதை இப்படி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சி போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்கும். அப்படியே வந்து அதுக்குள்ளே போட்டுருங்க. ஓகேவா? போட்டுட்டு அந்த
கருவேப்பிலை,
கருவேப்பிலை வந்துட்டு நல்லா வந்து கையில் தான் பிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இவன் கருவேப்பிலை சாப்பிட மாட்டான். இதில் இந்த மாதிரி ஐட்டங்களில் சேர்த்தா தான் அவர் சாப்பிடுவார். அதுக்காக தான் வந்து அதில் போடுறேன்.
ஓ
இது தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது அவர் பாட்டுக்கு சாப்பிட்ருவார். அதனால சரி ஓகே, அதனால் கருவேப்பிலை நீங்கள் மல்லித்தழை இதெல்லாம் கூட போடலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பெருங்காயத்தூளும் மிளகுத்தூளும்.
மிளகுத்தூள்,
இது வந்து மிளகுத்தூள் வந்து இந்த புளிச்ச மாவில் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப இப்போ புளிப்பு தெரியாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெருங்காயத்தூள் ஏன் போடுறோன்னா, வெங்காயம் நிறையா சேர்க்குறோம்ல, வெங்காயம் நிறையா சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது வெங்காயம் நிறையா சேர்க்கும்போது அது வந்து வாய்வு, அதுக்காக தான் நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை யுவன் சாப் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம அதை போட்டுக்கலாம்.
ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணணுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவராவது அப்படியே விட்டுறணும். இது வந்து வேறு ஒரு டிஷ்ஷுக்கு கொஞ்சோண்டு தேவைப்படுது, அதுக்காக தான் கொஞ்சோண்டு அதில் எடுக்காமல் வச்சேன். ஹாஃப் அன் ஹவர் நல்லா வந்துட்டு இதை ஊற விடணும். நல்லா ஊறினதுக்கு அப்புறம் தான் தோசை வரும்.
ஓகே, ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுடலாம்.
ஓகே, இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து தோசை டவாவில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வச்சுருக்கேன், எடுத்து போடுறதுக்கு தட்டு வச்சுருக்கேன். ஓகே, வாங்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, கல் காஞ்சிருச்சு. இது ஆக்சுவலி ஆனியன் தோசை அப்படின்னு சொல்கிறத விட ஆனியன் ஊத்தப்பம்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா புளிச்ச மாவில் நம்ம செய்யும்போது இன்னும் நிறையா தண்ணி விட்டோம்னா அது நல்லா இருக்காது. ஓகே, இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து மூடி வச்சாச்சு.
ஓகே, இதில் நான் வந்து ஆயில் ஊற்றிட்டு தான் மூடி வச்சேன். இப்போ வந்துட்டு என்னென்னா, சாரி சவுண்டு ஊறாகிட்டுருச்சு. இப்போ வந்து இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா இது ஊத்தப்பம் தானே, அதாவது தோசைன்னா தான் அப்படியே எடுக்கலாம். இது ஊத்தப்பன்றதுனால திருப்பி போட்டுக்கலாம். ஓகேவா? தோசைன்னா ஒன்றும் இல்லை, அதாவது பெருசாக இதாக ஊற்றுனா ஊத்தப்பம், இது நைஸாக ஊற்றுனா தோசை. தோசை நான் இன்னொரு நாளைக்கு ஊற்றி காமிக்கிறேன். அதை வந்து இது ஆனியன் நிறையா போட்டிருக்கிறதுனால நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது ஆனியன் ஊத்தாப்பம். ஓகே, நம்மளோட ஆனியன் ஊத்தப்பம் ரெடி.
ஓகே,
ஓகே, இப்போ வந்துட்டு இதை எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து என்னென்னா சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து மிளகாய் சட்னி இதெல்லாம் சாப்பிட்லாம். நாங்கள் வந்து நேற்று சுண்டல் குழம்பு வச்சோம். ஸோ வந்துட்டு அதை தான் வச்சு சாப்பிட போகிறோம். ப்ளேஸ் பண்ணியாச்சு. இன்னும் இதே எம்டி டவாவே எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கி இதோட சுண்டல் குழம்பு, நேற்று வச்ச சுண்டல் குழம்பு இருந்தது. ஸோ வந்துட்டு இன்றைக்கி நம்ம அதுவும் வேஸ்ட்டாக தான் போகும். சட்னி அரைச்சாலும் வேஸ்ட்டாக தான் போகும். அவங்க அப்பாவும் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
tata, bye, see you.
Tatas, bye bye, see you.
இப்போ நான் வந்து ஆனியன் ஊத்தாப்பம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இது வந்து சும்மா சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.